வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வரலாற்று முக்கியம் நிகழ்ச்சியில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம்னா, தமிழில் இருக்கிற சில பழத்தோடைய பெயர்கள் வந்து ஆங்கிலத்திலும் எப்படி மாறி இருக்குது அப்படின்றது தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். முதலாவது பழம் வந்து நம்ம பார்க்கக்கூடிய பழம் என்னென்னா ஆப்பிள். இந்த ஆப்பிள் வந்து பண்டைய தமிழில் வந்து அதோடைய அடையாளத்தை வைத்து தான் வந்து இரண்டு பெயர்கள் வந்து பொதுவாக வந்து அழைச்சிருக்காங்க. ஒன்று வந்து குமளி பழம், இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து தொப்புளுடைய வாய்ப்பகுதி மாதிரி இருக்கிற ஒரு பழம்ன்றனால தொப்புள் வாய் பழம் அப்படின்றது வந்து அழைச்சி அதுதான் வந்து ஆங்கிலத்தில் தொப்புள்ன்ற சொல்ல வந்து ஒப்பில், அப்பிள், ஆப்பிள் அப்படின்ற சொல்ல வந்து மாறி இருக்குது. அதுக்கு அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய பழம் என்னென்னா வந்து பப்பாளி பழம். இந்த பப்பாளி பழம் வந்து உங்களுக்கு பார்க்கும்போதே பளபளப்பாக பொலிவாக இருக்கிற ஒரு பழம்ன்றனால தான் அதுக்கு வந்து பப்பாளி அப்படின்ற பேர் வந்தது. இந்த பப்பாளின்ற பேர் தான் வந்து ஆங்கிலத்தில் நேரடியாக பப்பாயா அப்படின்ற பெயராக வந்து மாறி இருக்குது. அடுத்த பழம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொய்யா பழம். இந்த கொய்யா அப்படின்ற சொல் தான் வந்து ஆங்கிலத்தில் வந்து கோவா அப்படின்ற பெயரால் வந்து அழைக்கப்படுது. அடுத்த பழம் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஆரஞ்சு. இந்த ஆரஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் வந்து கமலா பழம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த கமலா பழம் வந்து உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 11 சுளைகள் கொண்ட ஒரு பழமாக வந்து இருக்கும். இந்த 11 சுளைகள் இருப்பதனால தான் 6 + 5 ஆரஞ்சு அப்படின்னு வந்து தமிழ்லேயே அவங்க நம்ம வந்து சொல்லிட்டு இருந்திருக்கோம் போல இருக்குது. அந்த சொல் தான் வந்து ஆங்கிலேயர்களையும் வந்து ஆரஞ்சு அப்படின்னு வந்து அவங்களும் வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்த பழம் என்னென்னு லெமன். இந்த லெமன் வந்து தமிழில் வந்து இளம் மஞ்சள் பழம் அப்படின்னு வந்து சொல்ல ஆரம்பித்தாங்க. இந்த இளம் மஞ்சள் வந்து இளம் அப்படின்ற முன்னாடி இருக்கிற இந்த சொல்லேருந்து தான் வந்து இளம் தான் வந்து லெமன் அப்படின்ற சொல்ல வந்து மாறி இருக்கு. அதுக்கடுத்து நம்ம இறுதியாக பார்க்கக்கூடிய ஒரு பழம் என்னன்னு வந்து மாங்காய். ஏன்னா பழம்னு சொல்லிட்டு மாங்காய்னு சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா மாம்பழம் வந்து முன்னாடி வந்து ஒரு காயாக இருக்கும்போது அது மாங்காய் என்னன்னு சொல்கிறோம். அந்த மாங்காய் என்ற சொல் தான் வந்து ஆங்கிலத்தில் வந்து மேங்கோ அப்படின்ற சொல்ல வந்து அவங்க வந்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த மாங்காய், மாம்பழம் இது எல்லாமே வந்து அங்கே வந்து பொதுவாக வந்து மேங்கோ அப்படின்ற சொல்லால தான் வந்து அவங்க சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் வந்து இந்த ஆங்கிலத்தில் வந்து நிறைய தமிழ் சொற்கள் வந்து இருக்குன்னு அங்கே குடியேறின மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பயன்படுத்தின தமிழ் சொற்கள் வந்து அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அங்கே இருக்கிற வெப்பத்தினாலேயோ இல்லை குளிர்ச்சினாலேயோ வந்து சொற்கள் வந்து காலப்போக்கில் வந்து ஒவ்வொரு புழக்கத்தில் வந்து சொற்கள் வந்து மாறி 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 ஒவ்வொரு சொல்லாக வந்து மாறிட்டுருக்கு. ஒவ்வொரு மொழியாக வந்து tamil வந்து மாறிடுச்சு. அதனால தான் வந்து tamil வந்து உலகத்தில் உள்ள அனைத்து மொழிகளுக்கும் தாய்ன்னு சொல்கிறதுக்கான காரணம் இதுதான். இனி வரும் காலங்களில் இது போன்ற நிறைய பயனுள்ள தகவல்களை வந்து நம்ம வந்து பார்க்க இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.